சின்ன வயசுனா அது 3 வயசுல பாப்பா இருக்கு. அப்ப எத்தனை வயசு இருக்கும் அப்படி பாத்துக்கோங்க. கல்யாணம் ஆகி 3-4 வருஷம் ஆகுது. 30ல கல்யாணம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 35 இருக்கும்னு நினைக்கிறேன். Okay okay Meena sister. ஆனா அவனோட பர்த்டே வந்து லீஃப் ஆண்டு. அவன் பிறந்தது பிப்ரவரி 29. பூனை வந்திருக்கு, பூனைக்கு சாப்பாடு கொடுக்கலாம். ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க போச்சு? காணோம். அப்போ 4 வருஷத்துல ஒரு டைம் தான் பர்த்டேவா? ஆமா. அதனால என்ன தெரியுமா பண்ணுவான், 8 வயசு தான் ஆகுதும்பா அவனுக்கு. எத்தனை வயசுடான்னு கேட்டா 8 வயசு ஆகுது, 9 வயசு ஆகுதுமா. சுலைக்கு நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வசா. ஓகே, பிப்ரவரி 29th? ஆமா. ஏய் ஏய் என்ன பண்ற? போகல. அதுக்கு இந்த ட்ரை ஃபுட் வேணும். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. அம்மாடி. நெக்ஸ்ட் மந்த் சுலைக் பர்த்டே பிப்ரவரி. ஐயோ தலைகீழ போகுது. ஏய் பைத்தியம் பிடிச்ச டாமே, தொடப்பு குச்சி கடிக்கிறேன்ட்டு பறந்து பறந்து விழுகுற. என்னாச்சு? சேட்டிங் நின்னு போச்சு. ஐயோ மா. அது அதை பார்த்து பயப்படுது, இது இதை பார்த்து பயப்படுது. ஹாய் மக்களே, ஹாய் சொல்லி சேட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது cat channel, no face review. Like பண்ணிட்டு சேட்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. வந்துட்டேன். எங்க போயிருந்தீங்க? ஹாய் வசா சொல்லு. இங்க பாரு, ஹாய் வசான்னு சொல்லு. சஹ குகு
குகு குகு.
குகு ஏ செவடி விளையாடிட்டு இருக்கியா? ஐயே ரொம்ப தான் போ.
கேட் சேனல்ல டாக் ஐடி என்ன ஒர்க்கு வா பாப்லா. பாலா, இதெல்லாம் ஓவர். அப்போ கேட் சேனல்ல ஐடி மேனுக்கு என்ன? சரி, ஐடியில் ஒர்க் பண்றவங்களுக்கு என்ன வேலை? பாப்லா ஹாய் வசா. This is over Bala. என்ன அது உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு? வேடிக்கை காட்டிட்டு இருக்கு.
கறி இப்படி நட.
ஏய், மிதிச்சிட போகுது, காலில் குத்திருப்பது எடுத்து ஓரமா போடு, இதை தள்ளி விடு. இது காமெடி. நானும் பண்ணேன் காமெடி. நீங்க மட்டும் தான் காமெடி பண்ணுவீங்களா? நாங்க பண்ண மாட்டோமா? அல்ல கொலங்க. ம், நான் டாக் தான் வச்சுக்கோ பாலா ப்ரோ. ஒரு கேட் வாங்குங்க சைலண்ட். என்னெல்லாம் எதுவுமே வச்சுக்க முடியல. எதுவுமே வச்சுக்க முடியலையா? உங்களை வீட்டில் வச்சிருக்கதே பெரிய விஷயம். What are you doing? காமெடியா எழுதி போடுங்க பாலா ப்ரோ, சிரிக்கிறோம்.
கடிக்காதுடி, இருடி.
என்ன டயர்ட் ஆயிடுச்சா? ஜெர்ரி என்ன அப்படி உட்காந்துருக்கு? எதைப்படி சொல்லு?
என்னடா?
கொசு கடிக்குது.
ஜெரி சொல்லு, ஜெரி.
ஜெரி எலி. Okay okay, next.